என்னது, திடீர்னு வயிற்று வலி வந்ததுனாக்கா இதை குடிச்சாலே சரியாயிடுமா? அட ஆமாங்க, திடீர்னு நிறைய பசங்களுக்கு வயிற்று வலி வருது. இந்த வயிற்று வலி வர்றதுக்கு முக்கிய காரணமே நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஒழுங்கா செரிமானம் ஆகாததும் மலச்சிக்கலும் தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த தம்பிக்கு திடீர்னு வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கேட்டு வந்தான். சரி வாடா, அந்த வயிற்று வலியை சரி செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை பண்ணாக்கா உன்னுடைய வயிற்று வலி 10 நிமிஷத்துல பறந்து போயிடும் வாடான்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் ஒரு டம்ளர்ல சுடுதண்ணி, ஒரு எலுமிச்சை பழம், கொஞ்சோண்டு கல் உப்பு. முதல்ல அந்த எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி டம்ளர்ல அந்த சுடுதண்ணியில புழிஞ்சு விட்டுடணும். அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சோண்டு கல் உப்பையும் போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்க ஆரம்பிச்சேன். உடனே என் பக்கத்துல இருந்த தம்பி எஞ்சி, என்ன ப்ரோ எலுமிச்சை ஜூஸ் போறதுக்கு அப்புறம் இவ்வளோ பில்டப் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். இது எலுமிச்சை ஜூஸ் போடுறேன்னா? ஏன்டா தம்பி, இதை பாக்குறவங்களுக்கு நான் எலுமிச்சை ஜூஸ் போடுற மாதிரி தான் தெரியும். ஆனா இதை குடிச்ச 10வது நிமிஷமே எப்படியாப்பட்ட வயிற்று வலியா இருந்தாலும் 10 நிமிஷத்துல சரியாயிடும். எனக்கு ஒரு டைம் சின்ன வயசுல இது மாதிரி வயிறு வலி வந்தப்போ ஒரு டம்ளர்ல சுடுதண்ணி எடுத்து எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டு 4 கல் உப்பை போட்டு கலக்கி கொடுத்தாங்க எங்க ஆயா. அதை குடிச்ச உடனே என்னுடைய வயிற்று வலி சரியாயிடுச்சு. இப்போ நானும் இந்த தம்பிக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை தாண்டா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டம்ளர்ல அந்த ஜூஸை எடுத்து தம்பிக்கு குடுப்பாட்ட ஆரம்பிச்சேன். அவ்வளோதாண்டா தம்பி, இதுக்கப்புறம் நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் 10 நிமிஷத்துல உன்னுடைய வயிற்று வலிலாம் பறந்து போயிடும்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன். நீங்க உங்களுக்கு இது மாதிரி திடீர்னு வயிறு வலி வந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.